விதவிதமான காரணங்களுக்காக விதவிதமான முறையில் கொலைகள் நடந்தாலும் அவற்றில் சூட்கேஸ் கொலைகள் என்பது பொதுமக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் எழுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அரங்கேறிய ஆளவந்தார் கொலை வழக்கு ஒரு தொடக்க புள்ளியாக அமைந்தது என்றால் மிகையல்ல. அப்போதெல்லாம் சூட்கேஸ்கள் பிரபலமடையாத காலம் அது. வீடுகள் தோறும் ட்ரங்க் பெட்டிகள் தான் இருந்தன. அந்த ட்ரங்க் பெட்டியை மையமாக வைத்துதான் ஆளவந்தாரின் கொலை நடந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. இராணுவத்தில் பணியாற்றிவிட்டு சென்னை எஸ்பிளனேடு பகுதியில் ஆளவந்தார் பேனா கடையும் அதே போன்று தவணை முறையில் சேலை விற்பனையிலும் ஈடுபட்டு வந்தார். அதுவே அவருக்கு கேரளாவை சேர்ந்த தேவகி என்ற பெண்ணை அறிமுகம் தந்தது. அவருடன் திருமண பந்தத்தை மீறிய நெருங்கிய தொடர்பில் இருந்தார் ஆளவந்தார் என்பது குற்றச்சாட்டு. ஒரு கட்டத்தில் ஆளவந்தாரின் தொடர்பை கைவிட்டுவிட்டு திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ விரும்பினார் தேவகி. அதன்படி கேரளாவை சேர்ந்த பிரபாகர் மேனன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்பும் தேவகியுடன் நெருக்கத்தை ஏற்படுத்த ஆளவந்தார் முயலவே அது குறித்து தமது கணவரிடம் தெரிவித்தார் தேவகி. அதன் எதிரொலியாக ஆளவந்தாரை தீர்த்து கட்டும் திட்டம் உருவானது. தேவகியால் அவரது வீட்டுக்கு நயவஞ்சகமாக வரவழைக்கப்பட்ட ஆளவந்தாரை அவரது கணவர் கத்தியால் சரமாரியாக குத்தினார். பின்னர் ஆளவந்தாரின் தலையை துண்டித்து எடுத்து ஒரு பையில் கட்டி கடலில் வீசிவிட்டனர். சடலத்தை சென்னை எழும்பூரில் இருந்து தனுஷ்கோடிக்கு சென்ற ரயிலில் ஆளில்லா பெட்டியில் ஏற்றி அனுப்பிவிட்டனர். மதுரை அருகே நெருங்கியதும் அந்த ட்ரங்க் பெட்டியில் இருந்து துர்நாற்றம் வரவே அது குறித்து போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் விரைந்து வந்து ட்ரங்க் பெட்டியை திறந்து பார்த்தபோது உள்ளே தலையில்லா முண்டம் மட்டுமே இருந்தது. பின்னர் உடற்கூராய்வுக்காக மதுரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதே நேரத்தில் சென்னையில் கடலில் ஒதுங்கிய தலையையும் காவல்துறையினர் மீட்டனர். இந்த இரண்டு சம்பவங்களையும் ஒப்பிட்டு பார்த்து கொலையானது ஆளவந்தார்தான் என்ற முடிவுக்கு வந்தனர். இந்த வழக்கு இன்றளவும் காவல்துறையில் சிறந்த புலனாய்வுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே கருதப்படுகிறது. பின்னர் தேவகி அதே போன்று பிரபாகர் மேனன் இருவர் மீதான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. பிரபாகர் மேனனுக்கு ஏழு ஆண்டும் தேவகிக்கு இரண்டு ஆண்டும் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் தண்டனை காலத்தை முடித்து வெளியே வந்தனர் என்பது இந்த வழக்கினுடைய ஒரு சாராம்சமாகும். அதாவது ஆளவந்தார் கொலையை தொடர்ந்து தமிழ்நாட்டில் எத்தனையோ சூட்கேஸ் கொலைகள் இதுவரை நடந்திருக்கின்றன என்றாலும் அவற்றில் ஒரு சில சம்பவங்கள் மட்டுமே மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டவையாகும். அந்த வழக்கினுடைய அம்சங்களை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது அவற்றில் பாதிக்கும் மேற்பட்ட கொலைகள் பாலியல் ரீதியாகவே அமைந்திருக்கிறது. இதற்கு சென்னையில் நடைபெற்ற கொலைகளும் விதிவிலக்கு அல்ல. ஆளவந்தார் கொலைக்கு பிறகு, அதாவது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை எத்தனையோ சூட்கேஸ் கொலைகள் நடைபெற்றிருந்தாலும் அவற்றில் சில வழக்குகளின் சுருக்கத்தை நாம் இப்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சென்னையில் மூன்று வயது சிறுவன் ஆதித்யாவை கொலை செய்து சூட்கேஸில் அடைத்து பேருந்தில் அனுப்பி வைத்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அது தொடர்பாக பூவரசி என்ற இளம்பெண் கைது செய்யப்பட்டார். பூவரசியும் அதேபோன்று சிறுவன் ஆதித்யாவினுடைய தந்தை ஜெயக்குமாரும் சென்னையில் ஒரே காப்பீட்டு நிறுவனத்தில் பணி செய்தனர். அப்போது அவர்களிடையே தொடர்பு ஏற்பட்டது. எனவே ஜெயக்குமாரை திருமணம் செய்து கொள்ள பூவரசி விரும்பினார். பூவரசியின் வீட்டில் அவருக்கு வேறு ஒரு மாப்பிள்ளையை தீவிரமாக தேடினர். அது பற்றி ஜெயக்குமாரிடம் முறையிட்டு உன்னையே திருமணம் செய்வேன் என்பது பூவரசியினுடைய வாதமாக இருந்தது. அதை ஜெயக்குமார் ஏற்கவில்லை. தமக்கு திருமணமாகிவிட்டதை சுட்டிக்காட்டி ஒரு குழந்தை இருப்பதையும் கூறினார். அதை பூவரசி ஏற்கவில்லை. தம்மை மணக்க தவறிய ஜெயக்குமாரை பழிவாங்க துடித்த பூவரசி அவருடைய மகன் ஆதித்யாவை கொல்ல திட்டமிட்டார். இதற்காக சிறுவனை கடைக்கு அழைத்து செல்வது போன்று நடித்து பூவிருந்த வல்லியில் உள்ள தம்முடைய விடுதிக்கு அழைத்து சென்று சிறுவனை கல் நெஞ்சக்காரியாக கழுத்தை நெரித்து கொலை செய்தார். பின்னர் சடலத்தை சூட்கேஸில் அடைத்து கொண்டு பேருந்து நிலையத்திற்கு சூட்கேஸை எடுத்து சென்றார். அங்கு புதுச்சேரி சென்ற பேருந்தில் ஏறிய அவர் புதுச்சேரியில் இறங்கியதும் அங்கிருந்து நாகப்பட்டினம் செல்லக்கூடிய அரசு பேருந்தில் சீட்டுக்கு அடியில் சூட்கேஸை வைத்துவிட்டு சென்னை திரும்பிவிட்டார். பேருந்து நாகப்பட்டினம் சென்றதும் சீட்டுக்கு அடியில் மர்மமான சூட்கேஸ் இருப்பது குறித்து போலீசுக்கு தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சூட்கேஸை திறந்து பார்த்தபோது உள்ளே சிறுவன் சடலமாக இருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் சிறுவனுடைய தந்தைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஜெயக்குமார் நேரில் சென்று கொலையானது தமது குழந்தைதான் என அடையாளம் காட்டினார். இது தொடர்பான வழக்கு சென்னை நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் பூவரசிக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பூவரசி பரோலில் வந்தார். பின்னர் திருமணமும் செய்து கொண்டார். சிறையில் தம்முடைய நன்னடத்தையை சுட்டிக்காட்டி அவர் முன்கூட்டியே தம்மை விடுவிக்க வேண்டும் என வாதாடினார். சிறையில் பத்தாண்டு இருந்தவர்களை முன்கூட்டியே விடுதலை செய்யலாம் என்ற அரசின் உத்தரவை இதற்கு காரணமாக காட்டினார். முதுகலை பட்டதாரியான பூவரசி சிறையில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதிய கைதிகளுக்கு வகுப்பு எடுத்தார். அதேபோன்று சட்டம் சார்ந்த டிப்ளமோ படிப்பையும் அவர் நிறைவு செய்தார். இதன் மூலம் அவருடைய நடத்தை சிறையில் எவ்வாறு இருந்தது என்பது குறித்து நீதிமன்றத்தின் கவனத்திற்கு பூவரசி தரப்பு வழக்கறிஞர்கள் கொண்டு சென்றனர். அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று பூவரசி விடுவிக்கப்பட்டார். பூவரசியை விடுதலை செய்யக்கூடாது என்ற ஜெயக்குமாரின் வாதம் ஏற்கப்படவில்லை. இது அந்த வழக்கினுடைய சாராம்சமாகும்.
அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சென்னை மாதவரம் மில்க் காலனியில் சூட்கேஸ் ஒன்று சாக்கடையில் வீசப்பட்டு கிடந்தது. அது குறித்து துப்புரவு தொழிலாளர்கள் தெரிவித்த தகவலின் அடிப்படையில் சூட்கேஸை மீட்டு அதை உள்ளே திறந்தபோது கண்டந்துண்டமாக வெட்டப்பட்ட சடலம் காணப்பட்டது, பெண் சடலம். பின்னர் போலீஸ் நடத்திய விசாரணையில் கொலையானவர் அறுபத்தைந்து வயது ஹமீதா தேவி என அடையாளம் காணப்பட்டார். அவரை அவரது மகன் முபாரக் அடையாளம் காட்டினார். ஹமீதா பீவி சென்னை வண்ணாரப்பேட்டையில் வசித்து வந்தார். அவர் இரண்டு நாட்களாக காணாமல் போனார். இதையடுத்து அவர் கொலை செய்யப்பட்டு துண்டு துண்டாக வெட்டிய சடலம் சூட்கேஸில் அடைத்து வீசப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அடிப்படையில் ஆட்டோ ஓட்டுநரான லியாகத் அலி என்பவர் கைது செய்யப்பட்டார். ஹமீதா பீவியின் வசித்த லியாகத் அலிக்கு பண தேவை அதிகரித்தது. மேலும் ஹமீதா பீவியிடம் வாங்கிய பணத்தையும் அவர் கொடுக்க முன்வரவில்லை. கூடுதலாக கடன் கேட்டும் தராத ஆத்திரத்தில் அவரை கடத்தி சென்று கொலை செய்து சூட்கேஸில் அடைத்து வீசியது தெரிய வந்தது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அதே மாதவரத்தில் மற்றொரு சூட்கேஸ் கொலை அரங்கேறியது. மார்க் வில்லியம்ஸ் என்ற எழுபது வயது முதியவரை கொலை செய்து சூட்கேஸில் அடைத்து வீசப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. கொலையான மார்க் வில்லியம்ஸ் சென்னை துறைமுகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். ஆங்கிலோ இந்தியரான அவருடைய மகன் ஆஸ்திரேலியாவில் வசித்து வருகிறார். அங்கு சென்று சிறிது காலம் வாழ்ந்து வந்த மார்க் வில்லியம்ஸ் சென்னை பெரவள்ளூரில் உள்ள உறவினர் வீட்டுக்கு வந்தபோதுதான் கொலையானார். உறவினரின் மகன் போதைக்கு போதைப் பொருளுக்கு அடிமையானவர். அவரை கண்டித்ததால் மார்க் வில்லியம்ஸை கை கால்களை கட்டி கொலை செய்து தமது வீட்டின் மாடியில் போட்டிருந்தார். பின்னர் இரண்டு நாட்கள் கழித்து சடலத்தை சூட்கேஸில் அடைத்து மாதவரத்தில் வீசியது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து தற்போது சென்னை துரைப்பாக்கத்தில் மீண்டும் சூட்கேஸ் கொலை அரங்கேறி இருக்கிறது. இந்த கொலையில் ஈடுபட்டவர் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது மணிகண்டன் ஆவார். மணிகண்டனுடைய அக்கா சென்னை துரைப்பாக்கத்தில் வசித்து வருகிறார். வேலை தேடி சென்னை வந்த மணிகண்டன் அக்காள் வீட்டில் இருந்து கொண்டே தனியார் நிறுவனத்தில் தற்காலிக தொழிலாளியாக பணியாற்றினார். அக்காலும் அவருடைய கணவர் அவர் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். அவர்கள் உறவினர்களை பார்ப்பதற்காக வெளியூர் சென்றிருந்தனர். இந்த சமயத்தில் வீட்டில் தனியாக இருந்த மணிகண்டனுக்கு பாலியல் இச்சை ஏற்பட்டு இருக்கிறது. எனவே அவர் வலைதளத்தில் அது தொடர்பாக தேடிய போது அவருக்கு பெண் ஒருவர் அறிமுகமாகி அவர் தீபா என்ற பெண்ணை அறிமுகம் செய்து வைத்தார். தீபாவுக்கு முப்பத்தைந்து வயது ஆகிறது. அந்த பெண்ணை வீட்டிற்கு அழைத்து வந்து இருவரும் பதினேழாம் தேதி இரவு ஜாலியாக இருந்திருக்கின்றனர். வெளியே சென்ற அக்காலும் அவருடைய கணவரும் மறுநாள் அவசரமாக வீடு திரும்புவதாக தகவல் தெரிவிக்கவே மணிகண்டன் பதட்டமடைந்தார். எனவே அந்த தீபாவை அவசர அவசரமாக வீட்டை விட்டு செல்ல வேண்டும் என்று கூறினார்.
மணிகண்டனுடைய பதட்டத்தை பார்த்து அவரிடம் பணம் பறிக்க தீபா திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரம் ரூபாய்க்கு பதில் பனிரெண்டாயிரம் ரூபாய் கேட்டிருக்கிறார். இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே கைமாறிய நிலையில் பத்தாயிரம் தந்தால்தான் இங்கிருந்து செல்வேன் என கூறியதை அடுத்து அவர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது தீபா மணிகண்டனை கன்னத்தில் அறைந்திருக்கிறார். அதனால் ஆத்திரமடைந்த அவர் சுத்தியலால் தீபாவின் தலையில் தாக்கியதில் அவர் இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்திருக்கிறார். அதன் பின்னர் பெரிய சூட்கேஸ் ஒன்றை வாங்கி வந்து அதில் தீபாவின் சடலத்தை அடைத்து அருகில் உள்ள புதிதாக கட்டப்படும் வீட்டின் கட்டிடத்தில் வைத்துவிட்டு திரும்பி இருப்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. அதாவது சூட்கேஸ் வைக்கப்பட்ட இடம் மற்றும் செல்போன் அழைப்புகளை வைத்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றனர். இந்த சூட்கேஸ் கொலைகள் பெரும்பாலும் பாலியல் ரீதியிலான தொடர்பின் காரணமாகவே அமைந்திருக்கிறது. அந்த வகையில் ஆளவந்தாரை தொடர்ந்து தற்போது தீபாவின் சூட்கேஸ் கொலையும் பாலியல் தொடர்பை மையமாக வைத்து பாலியல் ரீதியான தகராறு காரணமாகவே நடந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிக்கு ராம செல்வராஜ்.